பிலிப்பையர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்ய பெலன்.
என்னை பலப்படுத்துகிறவர் கிறிஸ்து, அவராலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். அவர் ஒரு விஷயத்துல அவர் ரொம்ப கிளியரா இருக்காரு. என்னை நான் பலப்படுத்தி கொள்ள முடியாது. என்னை பலப்படுத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நான் படித்த படிப்போ, என்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்களோ, இல்லை என்று சொன்னால் நான் மனிதர்களிடத்திலே பார்த்து பேசி கற்றுக்கொண்ட விஷயங்களோ அது என்னை பலப்படுத்தாது. என்னை பலப்படுத்துகிறவர் கர்த்தர் இயேசு. இன்றைக்கு பலன் இல்லை, மனிதர்களுக்குள்ளே பலன் இல்லை. பலன் இல்லாத மனிதர்கள் தான் இன்றைக்கு காணப்படுகிறார்கள். மனதிலே பலன் இல்லாதவர்கள், இன்னொன்று சரீரத்திலே பலன் இல்லாதவர்கள். மனதிலே பலன் இல்லாதவர்கள் எல்லாவற்றையும் கண்டு பயப்படுவார்கள். சரீரத்திலே பலவீனமானவர்கள் அவர்கள் நோயாளிகளாக காணப்படுவார்கள். இந்த பலவீனங்களை நீக்கி போடுவதற்கு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு நல்ல பாடம். அதை பரிசுத்த பவுல் மூலியமாக நமக்கு வெளிப்படுகிறது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. அநேகர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் பலன் உள்ளவன் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பலன்லாம் எவ்வாறான பலன் என்று நமக்கு நல்லாவே தெரியும். எனக்கு நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க, எனக்கு நிறைய பணமும் வசதியும் நிறைய இருக்கு, எனக்கு பெரிய பெரிய ஆட்களை தெரியும், இவர்களை கொண்டு நான் பலனாய் இருக்கிறேன் என்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட பலன் என்று நினைத்து, உலகத்தினுடைய பலன் என்று நினைத்து கொண்டிருந்த அநேகர் ஒரு கட்டத்திலே பல சிக்கல்களிலே மாட்டிக்கொள்ளுகிற பொழுது அவர்களால் தப்பிக்க முடியாமல் அவர்கள் போய்விடுகிறார்கள். அப்ப இந்த மனிதர்கள் நமக்கு கொடுக்கிற ஆதரவு நமக்கு பலனா இருக்குமானா இருக்காது. அவர்கள் கொடுக்கிற ஆதரவு ஒரு சமயத்திலே நம்மை விட்டு அகன்று போகலாம். ஆனால் நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து நம்மை எப்பொழுதுமே என்ன செய்வார்? கூட இருந்து நம்மை பலப்படுத்தி நடத்தி கொண்டிருப்பார்.
11வது பிலிப்பியர் 4:11 சொல்கிறது, என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க நான் கற்றுக்கொண்டேன். அப்ப மன ரம்மியமாய் இருப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல உணவு இருந்தாதான் மகிழ்ச்சின்னு கிடையாது. குறைவான உணவாய் இருந்தாலும் கூட, அளவிலே ருசியிலே குறைவான உணவாய் இருந்தாலும் கூட அதை சாப்பிடக்கூடிய மன ரம்மியத்தை நமக்குள்ளே கொண்டு வர வேண்டும். நாம் வாழ்கிற வாழ்க்கையானது பெரிய உயர்ந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, இருப்பதிலே சந்தோஷப்பட்டுக் கொள்கிற ஒரு மனம், அதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதை தான் பவுல் இங்க சொல்றாரு, நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். எந்த நிலைமையில இருந்தாலும், வீட்டுக்காரர் கொஞ்சமான ஒரு சம்பளம் கொண்டு வந்து கொடுத்தாலும் அதுல சிக்கனமா குடும்பம் நடத்தி, ஜெபம் செய்து குடும்பம் நடத்தி அதிலே பெருக்கத்தை கொண்டு வர தேவன் அருள் செய்வார். அப்ப நான் கொஞ்சத்திலே கூட நான் மனரம்மியமாய் இருக்க வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அதிகமோ கொஞ்சமோ, குறைவோ நிறைவோ எதா இருந்தாலும் அவங்க ஒரு அந்த விஷயத்துல மனரம்மியமாய் இருப்பதற்கு தேவன் அவர்களுக்கு வழியை கற்றுக் கொடுக்கிறார். பவுல் மேல சொல்றாரு பிலிப்பியர் 4:12, தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். இது ஒரு டீச்சிங், போதிக்கப்படுகிறது ஒரு டீச்சிங். அப்ப தாழ்ந்திருக்க நாம் போதிக்க வேண்டும். ஆலய தலைவர்கள், ஊழியக்காரர்கள் என்ன செய்யணும்னா, செழிப்பை மாத்திரமே சொல்லிக் கொண்டு வந்தால் செழிப்பை கேட்ட ஜனங்கள் ஒரு நாளிலே செழிப்பு குறைகிற பொழுது அவர்கள் தேவனை விட்டு விலகுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. அதனாலதான் பவுல் ஸ்பெசிபிக்கா சொல்றாங்க, அவருக்கு போதிக்கப்பட்டது, தேவனால் அவர் போதிக்கப்பட்டார். சொல்றாரு, தாழ்ந்து இருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டணியாயிருக்கவும் பரிபூர்ணப்படவும் குறைவுபடவும் நான் போதிக்கப்பட்டேன். போதிக்கப்பட வேண்டும், போதிக்கணும். இதை போதிக்காதனாலதான் இன்றைக்கு ஆலயங்களிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய குடும்பங்களிலே, ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களிடத்திலே இன்றைக்கு இந்த குறைவுபட செய்கிறதான அந்த போதனை, பட்டணியாய் கிடக்கிறதான இந்த போதனை, இதெல்லாம் இல்லாதனாலதான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய திருச்சபையானது ஒரு தத்தளித்து கொண்டிருக்கிற நிலையிலே இது காணப்படுகிறது. ஆவிக்குரிய குடும்பங்கள் தத்தளிக்கிற நிலை எதற்காகனா அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய போதனை கொடுக்கப்படவில்லை. ஆனால் பரிசுத்த பவுல் இது தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். இந்த போதனைகளை அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அவர் பெற்றுக்கொண்டதுனாலதான் அவர் தைரியமாய் அவர் சொல்ல முடிகிறது, நான் பரிபூர்ணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். அவருக்கு போதிக்கப்பட்டிருந்தது. அப்ப ஆலய தலைவர்கள், ஊழியம் செய்கிறவர்கள் இதை குறித்து தியானம் செய்ய வேண்டும், இதை குறித்து ஜனங்களுக்கு போதிக்க வேண்டும். அதை தான் தேவன் விரும்புகிறார். இப்படிப்பட்ட போதனையில் வெறும் செழிப்பான உபதேசங்கள் மாத்திரமே ஜனங்களுக்கு, ஒருவேளை அந்த ஜனங்கள் அதிகமாய் வருவார்கள் செழிப்பான உபதேசங்களை சொல்ல சொல்ல. அந்த செழிப்பான உபதேசங்கள் உங்க வாழ்க்கையில செழிப்பை கொண்டு வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி வேதாகமம் நமக்கு போதிக்கவில்லை, கர்த்தர் இயேசு அப்படி போதிக்கவில்லை. மாறாக இந்த இடுக்கமான பரலோகத்தை சென்றடைய அந்த இடுக்கமான வாசல் வழியை கடந்து செல்வதற்காகத்தான் இந்த வேதாகமம் நமக்கு கொடுக்கப்பட்டு, அத அப்படி சொல்லுகிற நாமும் கூட இந்த பூமியிலே ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் தரித்திரத்தோடு, பட்டணியோடு, பிரச்சனையோடு வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்பவில்லை. அதை ஏற்ற நேரத்தில் கர்த்தர் கொடுப்பார். நமக்கு வேண்டிய ஆகாரத்தை கர்த்தர் கொடுப்பார். நமக்கு வேண்டிய வீடுகளை கர்த்தர் கொடுப்பார். நமக்கு தேவையான வாகனங்களை கர்த்தர் கொடுப்பார். உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணத்திற்கு கர்த்தர் சந்திப்பார். மேல் படிப்புக்காக தேவன் அந்த ஃபீஸ் கொடுப்பதற்கு கர்த்தர் சந்திப்பார். எல்லாவற்றையும் சந்திப்பார். ஆனாலும் இந்த செழிப்பு மாத்திரமே தேவன் சொல்லவில்லை. அதை காட்டிலும் இந்த இடுக்கமான வாசல் வழியாய் பரலோகத்துக்கு கடந்து செல்கிற பாதையை இந்த வேதாகமம் காட்டுகிறது. அதனாலதான் குறைவுபடுவதற்கு போதனை, பட்டினியாய் இருப்பதற்கு போதனை, இது பவுலுக்கு தேவனாகிய கர்த்தர் கொடுத்தார். அதனாலதான் அவர் எந்த நிலைமையிலும் கர்த்தர் இயேசுவை விட்டு விலகாமல், அதனாலதான் அவர் ஒரு நல்ல அறிக்கை இடுகிறார். பரிசுத்த பவுல் அவர்கள் ஒரு நல்ல அறிக்கை இடுகிறார். என்னை பலப்படுத்துகிறவர் கர்த்தர் இயேசு. என்னை மனுஷன் பலப்படுத்த முடியாது, என்னை சொந்தக்காரங்க பலப்படுத்த முடியாது, என் தாய் தகப்பன், என் மனைவி, என் பிள்ளைகள், என் கணவன் என்னை பலப்படுத்த முடியாது. ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் இயேசு மாத்திரமே நம்மை பலப்படுத்த முடியும். அவர் ஒருத்தர் தான் பலப்படுத்த முடியும். நான் சோர்ந்து போய் இருக்கிற நேரத்துல அவர் வந்து பலப்படுத்துவார். ஒரு மூலையிலே நாம் முடங்கி கிடக்கிற பொழுது அவர் வந்து நம்மை பலப்படுத்துவார். கடன் பிரச்சனையிலே வாழுகிற பொழுது அவர் வந்து நம்மை பலப்படுத்துவார். எனக்கு இந்த படிப்புல எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மூலையில உட்காருகிற பொழுது அதை கர்த்தர் வந்து போதித்து கற்றுக் கொடுப்பார்.
அப்ப நான் முழுமையாய் யாரை சார்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவையே நான் சார்ந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் இயேசு நமக்கு போதிக்கிறார்.